தமிழில் பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் புதுக்கவிதைங்கிற ஒரு பாட்டு உண்டு. அதில் நம்ம இப்போ நான் பிச்சமூர்த்தியை பற்றி பார்க்கலாம். இவரோட இயற்பெயர் என்னென்னா நா வெங்கட மகாலிங்கம். இவரோட புனைப்பெயர் தான் நா பிச்சமூர்த்தி. இவர் வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் பிறந்திருப்பார். இவரோட தொழில் என்னென்னா ஃபஸ்ட்டு வழக்கறிஞராகவும் ஒரு பதினாலு வருடங்கள் வழக்கறிஞராகவும் அடுத்து கோவில் நிர்வாக அலுவலராகவும் இருந்திருப்பார். இவர் என்னென்ன எழுத்து பணி பண்ணியிருக்காருன்னா கதைகள், மரபு கவிதை, புது கவிதைகள், ஓரங்க நாடகங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இவரோட காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு வரை. புது கவிதையின் இரட்டையர்கள் அப்படின்னு சொல்லப்படுது யாருன்னா பிச்சமூர்த்தியும் கூப்பா ராஜகோபாலனும். இப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா வள்ளிக்கண்ணன். இப்போது இவரோட சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா சிறுகதையின் சாதனை, புதுக்கவிதையின் முன்னோடி, தமிழ் புதுக்கவிதை இயக்கத்தின் தோ தோற்றுனர், புதுக்கவிதையின் முதல்வர், புதுக்கவிதை இயக்கத்தின் விடிவெளி. இது எல்லாம் கேட்கலாம். புதுக்கவிதையின் முன்னோடி யாருன்னு கேட்கலாம். அடுத்து இவரோட புனைப்பெயர் பீக்ஸு மற்றும் ரேவதின்னு நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. நாப்பி அப்படின்னு சொல்லப்படுறாரு. அதுக்கப்புறம் சிறுகதைகள், இவரோட சிறுகதைகள் இது எல்லாமே பார்க்கணுன்னா புக்கில் இருக்கிறத பார்த்துக்கலாம். இது சும்மா ஒரு தடவை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. பதினெட்டாம் பெருக்கு பதினெட்டாம் பெருக்கு, நல்ல வீடு, அவனும் அவளும், ஐம் ஐம்பெரும் வேட்டியும், மாயமான், ஈஸ்வரலீலை, மாங்காய் தலை, மோகினி, முள்ளும் ரோசாவும், கொலு பொம்மை, இது ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஒரு நாள், கலையும் பெண்ணும், இரும்பும் புரட்சியும், பாம்பின் கோபம், விஞ்ஞானத்து பலி, இரட்டை விளக்கு, இது எல்லாமே அவங்களோட சிறுகதைகள். புதுக்கவிதை எதெல்லாம் கேட்டால் கிளிக்குஞ்சு, பூக்காரி, வழித்துணை, கிளிக்கூண்டு, காட்டுவாத்து, புதுக்குரல், இதுதான் அவரோட முதல் புதுக்கவிதை தொகுதி. காதல்ங்கிறது இவரோட முதல் கவிதை. உயிர் மகள்ங்கிறது காவியம், ஆத்தூரான் மூட்டை அப்படிங்கிறது எல்லாமே புது கவிதை. இவரோட மேற்கோள் வாழ்க்கை போர் முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி, ஜீவா வழியை உயர்ந்து சூழ்வின் இருள் என்ன செய்யும். இது வந்து இவரோட மேற்கோள். இப்போ இதுலேருந்து அவங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் என்னென்னா நான் அவரோட இயற்பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. வேங்கட மகாலிங்கம். இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதுக்கப்புறம் இவர் வந்து வழக்கறிஞராகவும் கோவில் நிர்வாக அலுவலராகவும் பணியாற்றியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நா பிச்சமூர்த்தி. இது ஒரு ரெண்டு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். அதுக்கப்புறம் புதுக்கவிதையின் முன்னோடி யாருன்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பீக்சு ரேவதிங்கிற புனைப்பெயரில் யார் எழுதியிருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ஒன்று. கொலுபொம்மை, முள்ளும் ரோசாவும், இந்த ரெண்டுமே யாரோடதுன்னு கேட்டிருக்காங்க, மேட்ச்சில் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் புதுக்கவிதை, இதுதான் இவருடைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நல்லா படிச்சுக்கோங்க.